அதாவது AI பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம். இப்ப நாம 2025ல இருக்கோம். சில வருஷம் முன்னாடி இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி இருந்துச்சு இல்லையா? ஆனா இப்போ AI நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியாவே மாறிடுச்சு. உங்ககிட்ட இருக்கிற இந்த குறிப்புகள், கட்டுரைகள் இதெல்லாம் வச்சு ஏஐனா என்ன, அது எப்படி வேலை செய்யுது, நம்ம வாழ்க்கையில அதோட தாக்கம் என்னன்னு கொஞ்சம் சுருக்கமா ஆனா விளக்கமா பார்க்கலாமா? சரி, முதல்ல ரொம்ப சிம்பிளா ஆரம்பிக்கலாம். ஏஐனா என்ன? அதாவது மனுஷங்க மாதிரி யோசிக்கிற, கத்துக்கிற, ஏன் சில சமயம் முடிவெடுக்கிற மாதிரி செய்ய முயற்சி பண்ற கம்ப்யூட்டர் சிஸ்டம்ஸ், அப்படிதானே?
ஆமா, சரியா சொன்னீங்க. எளிமையா சொல்லணும்னா அதுதான். மனித நுண்ணறிவை மிஷின்கள்ல கொண்டு வர முயற்சி பண்றோம். இதுக்கு அடிப்படையா ரெண்டு முக்கியமான டெக்னாலஜிஸ் இருக்கு. மிஷின் லேர்னிங், அதாவது எம்எல், அப்புறம் டீப் லேர்னிங், அதாவது டிஎல்.
ஓகே, ML, DL கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இப்போ எம்எல்ல என்ன பண்றோம்னா, கம்ப்யூட்டருக்கு நாம நிறைய டேட்டா, அதாவது தகவல்களை கொடுக்கறோம். அது அந்த டேட்டாவை வச்சு அதுவே பேட்டர்ன்ஸை கண்டுபிடிச்சு கத்துக்கும். உதாரணத்துக்கு ஸ்பாம் மெயில் வருது இல்ல?
ஆமா.
அதை எப்படி சிஸ்டம் கண்டுபிடிக்குது? அதுக்கு முன்னாடி வந்த லட்சக்கணக்கான மெயில்களை அனலைஸ் பண்ணி எது ஸ்பாம் எது இல்லைன்னு அதுவே கத்துக்குது. இது எம்எல்.
அடா ஆமா. சரி, அப்போ டீப் லேர்னிங்?
டீப் லேர்னிங் வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டு. இது மனித மூளையில இருக்கிற நியூரான் நெட்வொர்க் மாதிரி ஒரு அமைப்பை பயன்படுத்துது. இதனால ரொம்ப ரொம்ப சிக்கலான விஷயங்களை கூட கத்துக்க முடியும். உங்க குறிப்புகள்ல கூட இருக்கு, முகத்தை அடையாளம் கண்டுபிடிக்கிற சிஸ்டம்ஸ், அது டிஎல் தான்.
ஆஹா, இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ இந்த மாதிரி டெக்னாலஜி தான் இப்ப நாம பேசுற மொழி மாதிரிகள், அதாவது லாங்குவேஜ் மாடல்ஸுக்கும் அடிப்படையா?
அதேதான்.
சாட் ஜிபிடி, ஜெமினி மாதிரி டூல்ஸ் எல்லாம் இதுல தானே வருது?
நிச்சயமா. இந்த மொழி மாதிரிகள் மனிதர்களோட மொழியை புரிஞ்சுக்கிறதுக்கும் உருவாக்குறதுக்கும் பயிற்சி கொடுக்கப்பட்ட AI சிஸ்டம்ஸ். இணையத்துல கிடைக்கிற ஏகப்பட்ட டெக்ஸ்ட் டேட்டாவை வச்சு இது கத்துக்குது. அதனால தான் அது நம்ம கூட நல்லா பேச முடியுது.
ஆமா.
நீங்க கேட்ட மாதிரி சாட் ஜிபிடி, ஜெமினி, கிளாட் இதெல்லாம் உரையாடலுக்கு உதவுது. அப்புறம் கூகுள் டிரான்ஸ்லேட் மாதிரி மொழிபெயர்ப்பு செய்யுது. சில சமயம் கதை எழுத, கோடிங் எழுத கூட டீப் சீக் மாதிரி டூல்ஸ் இருக்கு. பெரிய கட்டுரைகளை சுருக்கி தரும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்.
அடேங்கப்பா, இவ்ளோ விஷயங்கள் செய்தா. அப்போ ஏஐலயே நிறைய வகைகள் இருக்கு போல இருக்கே.
ஆமா, பொதுவா ஒரு மூணு வகையா பிரிக்கலாம். நாம இப்ப அதிகமா பாக்குறது, பயன்படுத்துறது எல்லாமே குறுகிய AI, அதாவது நேரோ AI.
நேரோ AI.
ஆமா, இது ஒரு குறிப்பிட்ட வேலையை மட்டும் செய்யறதுக்காக டிசைன் பண்ணப்பட்டது. நீங்க சொன்ன மொழி மாதிரிகள், இல்ல ஒரு போட்டோல என்ன இருக்குன்னு சொல்றது, ஒரு கேம் விளையாடுறது, இது மாதிரி.
சரி.
அடுத்ததா பொது AI, அதாவது ஜெனரல் AI. இது வந்து கிட்டத்தட்ட மனிதர்கள் மாதிரி எந்த ஒரு அறிவு சார்ந்த வேலையையும் கத்துக்கிட்டு செய்யக்கூடிய திறன் கொண்டதுன்னு சொல்றாங்க.
ஆனா இது இன்னும் தியரியில தான் இருக்கு இல்லையா?
ஆமா, பெரும்பாலும் கருத்தளவில தான் இருக்கு. நடைமுறைக்கு வர இன்னும் நேரம் ஆகும்.
கடைசியா சூப்பர் ஏஐ. இது வந்து மனித நுண்ணறிவையே மிஞ்சக்கூடிய ஒரு ஏஐ. இதுவும் இப்போதைக்கு ஒரு எதிர்கால கற்பனை தான்.
Okay okay. அப்போ நாம இப்போதைக்கு நேரோ ஏஐ பத்தி தான் அதிகமா பேசுறோம். சரி, அப்போ இப்போ நாம பயன்படுத்துற உங்க ஆதாரங்கள்லயும் அடிக்கடி வர சில முக்கியமான நேரோ ஏஐ கருவிகள் என்னென்ன?
ஓ, லிஸ்ட் பெருசு. இப்போ எழுத்து சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கு சாட் ஜிபிடி, ஜெமினாய், கிளாட் இதெல்லாம் ரொம்ப பாப்புலர்.
ஆமா.
படம் வரையணும்னா மிட் ஜர்னி, டாலி, அப்புறம் மைக்ரோசாஃப்டோட இமேஜ் கிரியேட்டர் கூட இருக்கு.
இசை உருவாக்க சூனோன்னு ஒன்னு இருக்கு. வீடியோவுக்கு ஹேஜன். இப்போ கூகுள் கூட VO3ன்னு கொண்டு வந்திருக்காங்க. கேப்கட்லயும் ஏஐ டூல்ஸ் இருக்கு.
தகவல் தேடணும்னா பர்ப்ளெக்சிட்டி ஏஐ நல்லா இருக்கு. மீட்டிங் நோட்ஸ் எடுக்க ஆட்டர் ஏஐ, ஃபேத்தம் ஏஐ மாதிரி டூல்ஸ் இருக்கு.
ஏன் இப்போ ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல கூட மெட்டா ஏஐ வந்திருக்கு. பை ஏஐன்னு ஒன்னு இருக்கு. அது கொஞ்சம் உணர்வு பூர்வமா பேசுற மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க.
இப்படி நிறைய இருக்கு.
இவ்ளோ இருக்கா? அப்போ இதோட பயன்பாடுகளும் ரொம்ப பரவலா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா துறைகள்லயுமா?
நிச்சயமா. உங்க ஆதாரங்கள்லயே பாத்தீங்கன்னா ஹெல்த் கேர், அதாவது சுகாதாரத்துறையில நோய் கண்டறிய உதவுது. எக்ஸ்ரே, ஸ்கேன் எல்லாம் பார்த்து சொல்லுது.
ஓ.
கல்வித்துறையில ஒவ்வொரு மாணவருக்கும் ஏத்த மாதிரி பாடங்களை மாத்தி அமைக்க உதவுது, பர்சனலைஸ்டு லேர்னிங். நிதித்துறையில, அதாவது ஃபினான்ஸ்ல ஃப்ராட் டிடெக்ஷன், மோசடிகளை கண்டுபிடிக்க ரொம்ப யூஸ் ஆகுது.
அப்புறம்
போக்குவரத்துல செல்ஃப் டிரைவிங் கார்கள் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, அது ஏஐ தான். பொழுதுபோக்குல நமக்கு என்ன மாதிரி பாட்டு, படம் பிடிக்கும்னு ரெக்கமெண்ட் பண்ணுது இல்லையா?
ஆமா ஆமா.
அதுவும் ஏஐ தான். மேனுஃபேக்சரிங்ல ரோபோக்கள் மூலமா வேலைகளை ஆட்டோமேட் பண்றதுக்கு ஏஐ உதவுது. இப்படி சொல்லிட்டே போகலாம்.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு. ஆனா எல்லா தொழில்நுட்ப மாதிரியும் இதுலயும் சில சவால்கள் இருக்குமே. உங்க ஆதாரங்கள்ல அத பத்தியும் இருக்குமே.
கண்டிப்பா இருக்கு. அது முக்கியமான விஷயம். ஒன்னு, வேலை இழப்பு பற்றிய கவலை. சில வேலைகளை ஏஐ செய்ய ஆரம்பிக்கும் போது மனுஷங்களுக்கு வேலை இல்லாம போயிடுமோங்கிற பயம் இருக்கு.
அது நியாயமான கவலை தான்.
இன்னொன்னு, ஏஐல பாகுபாடு, அதாவது பயஸ். ஏஐ கத்துக்கிற டேட்டால ஏதாவது ஒரு சார்பு இருந்தா அதோட முடிவுகளும் சார்பா இருக்கலாம்.
ஆமா, இது பெரிய பிரச்சனை.
அப்புறம் நம்மளோட தனிப்பட்ட தகவல்கள், அதாவது பிரைவசி. ஏஐ நிறைய டேட்டாவை பயன்படுத்துறதால அந்த டேட்டா பாதுகாப்பு, தனியுரிமை சார்ந்த கேள்விகள் வருது. பாதுகாப்பு அச்சுறுத்தல்களும் ஒரு கவலைக்குரிய விஷயம். இதையெல்லாம் எப்படி பொறுப்பா கையாள்றதுன்னு தெளிவான வழிகாட்டுதல்கள் தேவை. அது ரொம்ப முக்கியம்.
மொத்தத்துல பார்க்கும்போது ஏஐ ஒரு பயங்கரமான சக்தி வாய்ந்த ஒரு புரட்சிகரமான தொழில்நுட்பம். நீங்க சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கையை அது எல்லா விதத்திலயும் மாத்திக்கிட்டு இருக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் சில சவால்களையும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு.
ஆமாம். இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற பெரிய கேள்வி என்னன்னா, இந்த சக்தி வாய்ந்த கருவிய மனித குலத்துக்கு நல்லது செய்யற மாதிரி எப்படி நாம பொறுப்பா வழிநடத்த போறோங்கிறது தான்.
ரொம்ப சரி. நீங்க கொடுத்த இந்த தகவல்கள், ஆதாரங்கள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த ஏஐய ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குறதுக்கு நம்மால சரியா பயன்படுத்த முடியுமா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை வேறொரு தலைப்போட சந்திக்கலாம். வணக்கம்.